தங்கியிருக்க அறையில் அவருக்கு வந்து அவர் மனைவியை இழந்தவர், 2 கட்டில் இருக்க ரூம் வேணும்னு கேட்குறாரு. 2 கட்டில் இருக்கணும் நான் தங்கியிருக்க அறையில் அப்படின்னு. எல்லாம் எதுக்கு 2 கட்டில் கேட்குறாரு அப்படின்னு தூதரகத்துலேருந்துலாம் இவர் கண்காணிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அவர் கேட்டது எதுக்காக அப்படின்னா, நிறைய புத்தகம் வாசித்துக்கிட்டே இருப்பார் அவர். ஒரு கட்டில் அவர் படுத்து தூங்குறதுக்கு, இன்னொரு கட்டில் முழுக்க புத்தகங்கள் அடுக்கி வச்சுருந்தார். அந்த புத்தகங்களை அடுக்கி வச்சதுனால தான் அவர் ஒரு மிகச்சிறந்த தத்துவ மேதையாக இருந்தார். அவர் ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை அவமானப்படுத்திய பொழுது நிறத்தை காமிச்சு அவமானப்படுத்துனாங்க. என்னப்பா இந்தியர்கள் இப்படி இப்படி ஒரு கலரில் இருக்கீங்க, மாநிறத்தில், நீங்கள் வெள்ளையாகவும் இல்லை கருப்பாகவும் இல்லை, ஒன்று எங்களை மாதிரி ரொம்ப வெள்ளையாக இருக்கணும், இல்லைன்னா தென்னாப்பிரிக்காவில் இருக்க மாதிரி கருப்பர்களாகவும் இருக்கணும், நீங்கள் என்னமோ வித்தியாசமாக மாநிறமாக சாம்பல் நிறத்தில் இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொன்னப்போ அவர் தான் ஒரு பதில் கொடுத்தாரு. தத்துவ அறிஞர்ன்றதுனால இந்த உலகத்தில் இறைவனுடைய படைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கழுதைகள் படைக்கப்பட்டிருக்கு. கழுதைகள் தான் ஒரே நிறத்தில் இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா கழுதையும் ஒரே நிறத்தில் இருக்கும். ஆனால் வேகமாக ஓடக்கூடிய குதிரையை ஆண்டவன் படைத்த பொழுது பல வண்ணங்களில் படைத்தார். குதிரைகளை பார்த்தீங்கன்னா அந்த குதிரைகள் கருப்பு கலரில் இருக்கும், ஒன்று வெள்ளை கலரில் இருக்கும், ஒன்று சிவப்பு கலரில் இருக்கும், சாம்பல் கலரில் இருக்கும். அதனால ஒரே மாதிரி வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளையர்களும் ஒரே மாதிரி கருப்பாக இருக்கக்கூடிய நீக்ரோக்களும் நீங்கள் எல்லாம் கழுதைகளுக்கு சமம். இந்தியர்கள் ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கோம்னா நாங்கள்லாம் குதிரை மாதிரி அப்படின்னு அவர் சொன்னார். குதிரை மாதிரி அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி பதில் கொடுத்தார். ஒரு டேபிள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் ஸ்பூனில் சாப்பிட்றாங்க அங்கே வெளிநாட்டில், இவர் கையில் சாப்பிட்றாரு. உடனே என்ன இந்தியர்கள்லாம் அப்படி சுத்தம் இல்லாதவங்க, சுகாதாரம் இல்லாதவங்க, கையில் நீங்கள் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு டேபிள் மேனேஜ்மெண்ட் தெரில, உங்கள் உணவு முறையே இந்தியர்களுடைய உணவு முறையே சுகாதாரம் அற்றது அப்படின்னு ஒரு கேலி கிண்டல் பண்ணப்ப அப்பயும் உடனே பதில் சொன்னார். ஐயா நீங்கள்லாம் ரொம்ப சுகாதாரம் நினச்சிருக்கீங்களா அந்த ஸ்பூனில் சாப்பிட்றது? நீங்கள் சாப்பிட்ற ஸ்பூன்லலாம் இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் சாப்பிட்டான்னு தெரியாது. நீங்கள் சாப்பிட்ற ஸ்பூன் ஒன்றும் சுத்தம் இல்லை, சுகாதாரம் இல்லை. அந்த ஸ்பூனில் இதுக்கு முன்னாடி 100 பேர் சாப்பிட்ருக்காங்க, வேறு வேறு ஆள். அந்த ஸ்பூனில் தான் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது அந்த ஸ்பூனை ஒழுங்காக கழுவுனாங்களான்னு தெரியாது. ஆனால் நான் சாப்பிட்ற இந்த கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த கையில் என்னை தவிர வேறு யாரும் சாப்பிட்டதில்லை. இந்த கையில் நான் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற ஸ்பூன்லலாம் இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் சாப்பிட்டேன்னு தெரியாது அப்படின்னு ஒரு பதிலை சொன்னார். அப்படி சொல்லி ஆசிரியர் பணியில் இருந்தார். அவரை மாணவர்கள் எல்லாம் அவர் பணியாற்றிய பேராசிரியர் அந்த பல்கலைக்கழக பணியிலிருந்து இடமாறுதல் செய்த போது அந்த பேராசிரியரை மாணவர்கள் எல்லாம் ஒரு குதிரை சாரட்டு வண்டியில் அமர வச்சு குதிரையை அவுத்துட்டு அவங்க இழுத்துட்டு போனாங்க. அவங்க இழுத்துட்டு போனாங்க இந்த மாணவர்கள்லாம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கான.